ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஷ்ஷு செய்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா உளுந்தில் வந்து சொய்யன்னு சொல்லுவாங்க, அதுதான் செய்கிறோம். இது நான் செய்யலை, என் ஹஸ்பண்ட் தான் செய்கிறாரு. நான் இது ரெடி பண்ணி கொடுத்தேன். இது என்னென்னாக்கா உளுந்து ஊற வச்சுட்டு, ஒரு கிளாஸ் உளுந்து ஊற வச்சுட்டு அதை அரைக்கும் போது கொஞ்சம் கல் உப்பும் ஒரு 4 ஏலக்காவும் போட்டு அரைச்சிட்டு, அடுத்தது நம்ம வெல்லம் போட்டு அரிசி மாவு போடணும். அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இது பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. இது கடலெண்ணெயில் செய்கிறோம். கடலெண்ணெய் வசம் பொங்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது இதுவும். இது கடலெண்ணெய் ஊற்றி செய்கிறோம். இப்போ அவர் ஸ்லோவில் வச்சுட்டு, ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் வச்சுட்டு அது ஒன்று ஒன்றா திருப்பி எடுக்கிறாரு. இது சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எண்ணெய் ரொம்ப அதிகமாக செலவாகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து நம்ம அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி கலந்துக்கணும். நல்லா செவந்து வருது பாருங்கள். ஏன்னா நம்ம தீ அதிகமாக வச்சுட்டோம்னா வெல்லம் போட்டு வசி கருகிடும். கருகிட்டு கருப்பாக வரும், கருப்பாக வரும். ஸோ அதனால் நம்ம ஸ்லோவில் வச்சு பண்ணோம்னாக்கா நல்லா பொன்னிறத்தில் வறுத்து எடுக்கலாம். இது நாங்களும் அப்படி தான் பண்ணுறோம், ஸ்லோவில் வச்சு தான் பண்ணுறோம். ஆனால் என்ன ஒன்று, நமக்கு டைம் எடுக்கும் ஸ்லோன்ற வாசி. ஃபாஸ்ட்டாக வச்சோம்னாக்கா கருகிடும். ஸோ அதுதான் இதில். வாவ், எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா கோல்டு நிறத்தில். இதுதான் நம்ம ஸ்லோவாக வச்சு பண்ணணும், இல்லைன்னா இது நல்லா டார்க்காக பிளாக்காக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பொன்னிறமாக சூப்பராக இருக்குது, மொறு மொறு கிறிஸ்பியாக. ஏன்னா நம்ம அரிசி மாவு போடுறோம்ல, அதனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.